Rotary Club of Chennai Rainbow பசுமை தாயகம் நிறுவனத்தோடு இணைந்து நடத்தும் இந்த வரம் இனிய விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும், மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இங்கே வளர்ந்து வரும் மருத்துவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் எல்லாருக்கும் very good morning to all the budding doctors and the dignitaries sitting down on the stage and மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை டாக்டர் எம் அனிதா ராணி அவர்களுக்கு, N S S coordinator Ramachandra medical college அவர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்க ஏன்னா உங்க எவ்வளோதான் நம்ம முயற்சி எடுத்தாலும் அந்த கல்லூரியில் இதை வந்து எடுத்து செய்யணும். நம்ம இன்றைக்கி நம்ம மரம் நட்டுட்டு போயிடுவோம், ஆனால் அதை பாதுகாத்து அதை ப பிள்ளைகளுக்கு அதை ஊக்கம் கொடுத்து அதை தொடர்ந்து செய்ய போவது சஸ்டைன்டு கண்டினியூஸ் எஃபர்ட் அவங்களது தான். இன்றைக்கி அதை முகமலர்ச்சியோடு அதுக்காக அவங்க எவ்வளோ தயாராக வந்திருக்காங்கன்னு இப்போ தான் அவங்கக்கிட்ட பேசும்போது நான் தெரிஞ்சிருக்கிறேன். ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகள் ராமச்சந்திரா என்எஸ்எஸ் காலேஜில் செஞ்சு, N S S wing of Ramachandra medical college வந்து நிறைய நிகழ்ச்சிகள் பதினோரு வில்லேஜ் அடாப்ட் பண்ணியிருக்கிறாங்க. So they have adopted eleven villages. தத்து எடுத்து அந்த கிராமங்களில் பொது சுகாதார நிலையங்கள் போல ம கழிப்பறைகளை கட்டி கொடுப்பது, அதே சமயம் அங்கே ஒரு சில ஏரி குளங்களை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாண்ட்ஸ் லேக்ஸை தூர்வாரி அதை சுற்றி நடைபயிற்சி செய்வதற்காகவும் பிள்ளைகள் விளையாடுவதற்காக ஒரு விளையாட்டு திடல் அமைத்து கொடுப்பது போன்ற நிறைய நிகழ்ச்சிகளை அவர்கள் செய்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு காலேஜில் இருக்கும்போது என்எஸ்எஸ் ஆக்டிவிட்டி அப்படின்னு நம்ம பார்க்காம, அதே போல் ஏன்னா கல்லூரியில் வந்து என்எஸ்எஸ் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மி தான் காலேஜஸை பொறுத்த வரைக்கும். பள்ளிக்கூடங்களில் இருக்கும் schools there is a strong N S S and N C C wings நல்லா பண்ணுவாங்க. ஆனால் காலேஜ் வந்தப்போ படிப்பு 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 அகாடமிக்ஸ்லேயே போயிடும். ஆனால் ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் என்எஸ்எஸ்க்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அதோடைய லீடர் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அதனால் அவர்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை அவங்க ரொட்டேரியன் சேர் வந்து டாக்டர் ரொட்டேரியன் ஆனந்த் அவர்களுக்கும் பிரசிடென்ட் அருள் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஏன்னா ரெண்டு பேருமே பாருங்க ஒரு லட்சம் ஒரு கோடி அந்த லெவலில் தான் இருக்கிறாங்க, நூறுலாம் இல்லை. ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடணும், ஒரு கோடி மரக்கன்றுகளை நடணும், எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா ஒரு க்ரீன் கவர்ன்றது குறைஞ்சிக்கிட்டு வருது. செக்ரட்டரி ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் டைரக்டர் கம்யூனிட்டி சர்வீஸ் தேவகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா நீங்கள்லாம் வந்து இதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து செய்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இன்று எம்சி பண்ணி கொண்டிருக்கும் செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா ரோட்டரி கிளப் இவ்வளோ சிரம சிறந்த ஒரு விஷயம், மேஜிக் செய்யணும் அப்படின்றத எடுத்துக்கொண்டு செய்து செய்வது வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். எங்களுடைய இன்றைக்கு வந்து நாங்கள் முனைவர் உமாசேகர், டாக்டர் உமாசேகர் அவர்களையும் பார்த்தோம், வைஸ் சான்சலர். அவங்களும் மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் நமக்கு இந்த விழாவுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி. இந்த விழாவை எனக்காக கேட்டார் எங்களுடைய பசுமை தாயகம் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய எஸ்கே சங்கர் அவர்கள். அவர் எதனா கேட்டால் நான் அங்கே மறுக்கவே முடியாது. குரோம்பேட்டை கண்ணன் அவர்களும் எஸ்கே சங்கர் அவர்களும் பொன்மலை அவர்களும் ராஜேஸ்வரன் அவர்களும் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் கேட்டால் அதில் வந்து அவ்வளோ ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த விஷயங்களை நான் கண்டிப்பாக செய்து கொடுப்பேன். நான் நேற்று இரவு தான் ஒன்றரை மணிக்கு தான் நான் சென்னைக்கு வந்தேன். வந்தோடனே காலையில் கிளம்பிட்டேன். இந்த விஷயம்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு லட்சம் மரக்கன்றுகள், அதுவும் Ramachandra Medical College. I am so honoured to be a part of Rotarian Rotary Club's initiative as well as with uh, Ramachandra Medical College uh, campusல we are doing a grand event, and uh, I am very honored and pleased to be here. Uh, thank you so much, uh, Doctor Anita Rani and the Rotarians here present on the uh, Doctor Uh, Rotarian Arul for giving uh, Pasumai Thayagam an opportunity to coordinate with you all and uh, uh, do this grand event. And we will definitely plant this million trees <laughs> and uh, uh, we will, uh, we will take it forward. Um, planting of trees அப்படின்னும் பொழுது அது எல்லாருமே இன்னைக்கு செய்கிறாங்க. வீடாக இருக்கட்டும், பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், எல்லாருமே செய்கிறாங்க. ஏன் அது ரொம்ப நெசசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைய பொறுத்த வரைக்கும் கார்பன் டை ஆக்சைடு இப்போ சொன்னாங்க இல்லையா, இந்த பகுதியில் ஆக்சிஜன் நிறைய உருவாக்கணும். அந்த ஆக்சிஜனை உருவாக்குனாதான், ஏன்னா ஃபுட்ஃபால்ஸ் அதிகம். இந்த கேம்பஸை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் காலேஜ் மட்டுமல்ல, மெடிக்கல் ஹாஸ்பிட்டலும் இருக்குது. அப்போ நிறைய நோயர்கள் நோயாளிகளும் வருவாங்க, படிக்கிற பிள்ளைகளும் வராங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய பேர் ஒரு நாளைக்கு ஒரு எப்படியும் ஒரு லட்சம் பேராவது வந்து போயிட்டுருப்பாங்க. அப்போ அந்த ஒரு லட்சம் பேருக்கும் நல்ல ஆக்சிஜன், நல்ல சுவாச காற்று வேணும்னா அப்போ நிறைய மரங்கள் இருக்க வேண்டும். அதற்காக தான் இவங்க வந்து அந்த மூங்கில் மரங்களை இங்கே பிளா இங்கே நடவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்கிறது. அதாவது three fifty particles per million சொல்லுவாங்க, த்ரீ ஃபிஃப்டி பிஎம் பிபிஎம். ஒரு ஒரு பத்து லட்சம் துகள்கள், நம்ம பத்து லட்சம் துகள்ன்றது ஒரு சின்ன இது. நம்மளை சுற்றி நிறைய துகள்கள் இருக்குது. அதில் பத்து லட்சம் துகள்களில் முந்நூற்றி ஐம்பது துகள்கள் மட்டும்தான் கார்பன் இருக்கணுங்களாம். அதாவது three fifty particles per million dust particles இருக்குன்னா, million dust particles three fifty carbon இருந்ததுன்னா பரவாயில்ல, அதாவது அது ஓகே, நம்மளால் அந்த அந்த சுற்றுச்சூழலில் வாழ முடியும். ஆனால் இன்றைக்கி எவ்வளோன்னா அது ஃபோர் ஃபிஃப்டிலாம் போயிடுச்சு, அதுக்கு மேலே போயிடுச்சு. Not only carbon, மற்றலும் மற்ற விஷயங்கள், நான் கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த துகள்கள். இப்போ அதெல்லாம் குறைக்கணும்னா ஒன்று நம்ம பொல்யூஷனை குறைக்கணும்.
வாகன புகையை குறைக்கணும், இல்லை பக்கத்தில் வரக்கூடிய வரக்கூடிய மற்ற இண்டஸ்ட்ரி புகையை குறைக்கணும். இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. யாருமே இப்போ இனிமேல் வாகன புகையெல்லாம் குறைக்க முடியாது. கார் பூலிங் பண்ணணுன்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படலை. ஆனால் மரக்கன்றுகளை நடுவதால் மட்டுமே அதை கண்டிப்பாக நாம் அந்த இடத்த சேவ் பண்ண முடியும். அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ராமச்சந்திரா மெடிக்கல் மருத்துவக் கல்லூரியிலும் ரோ ரோட்டரி கிளப்பும் பசுமை தாயகம் சேர்ந்து நே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் இந்த த்ரீ ஃபிஃப்டி பார்ட்டிகல்ஸ் பர் மில்லியனில் அந்த அது அதிகமாக்காமல் எவ்வளோ தூரம் நம்ம வச்சுருக்கிறோமோ கார்பன் டை ஆக்சைடு வந்து குறைவு பண்ணி ஆக்சிஜனை அதிகம் பண்ணுறோம். அதுதான் இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் நீங்கள் சேக்ரட் ட்ரீஸ், டெம்பிள் ட்ரீஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு ஒரு கோவில்கள், அந்த கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வச்சுருப்பாங்க. எந்த மரம்னா அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க. அது ஒரு முக்கியமான ஆவணம். ஏன்னா நீங்கள் வெளியில் பார்க்க முடியாத மரங்கள்லாம் அந்த கோவிலில் பார்க்கலாம். இப்படி சொல்லுவாங்க, இந்த மரம் வந்து கிடையவே நீங்கள் தெ தெருவுலையோ தெருவில் பார்த்தீங்கன்னா ஏழிலை பாலை இருக்கும், அசோக மரம் இருக்கும், வேப்ப மரம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க, ஆலமரம் அரச மரம்லாம் இருக்கும். ஆனால் பார்க்க முடியாத அபூர்வமான ஒரு சில மரங்களை எல்லாம் கோவில்களில் நட்டு வைத்திருப்பார்கள். ஏன்னா அதை பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அதை மாதிரி தான் இப்போ நீங்கள் இங்கேயும் பண்ண போகிறீங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்கள் சேர்ந்து செய்ய போகிறது, you are going to protect the trees, you are going to plant in this campus, இல்லையா? உங்கள் கையில் தான் அது இருக்குது. இது தேர் க இது இது வந்து this is a temple of excellence. Ramachandra medical காலேஜ்ன்றது ஒரு டெம்பிள் ஆஃப் எக்ஸலன்ஸ். கல்வி கோயில்னு நாங்கள் சொல்லுவோம். எந்த ஒரு ப இடத்துலையும் படிப்பை சொல்லி கொடுக்குற இடத்த வந்து கல்வி கோயில்னு தான் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. அந்த கல்வி கோயிலில் நீங்கள் நடக்கூடிய மரங்கள் வந்து இந்த சேக்ரட் ட்ரீஸ், அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. உங்களுடைய என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் நீங்கள் எல்லாம் இதை இவ்வளோ அழகாக இன்றைக்கி வந்து இதுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்றைக்கி வந்து இங்கே உட்காந்து இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக பிற்காலத்தில் நம்ம பசங்க வரும்பொழுது, அடுத்த தலைமுறை வரும்பொழுதோ இந்த மரங்கள் பாதுகாக்கப்பட்டு அவர்களுக்கு நல்லது செய்யும். இப்போ இந்த மரங்கள்லாம் இருக்குமோ என்னமோ நமக்கு தெரியாது. நம்மளால் சொல்கிறதுக்கு கூட என்ன சொல்ல, இது என்ன மரம்னு சொல்லத்துக்கு பாதி பேருக்கு இப்போ மரம் வச்சா கூட என்ன மரம் வச்சோன்னு தெரியாது. தெரிஞ்சுக்கோங்க, எந்த மரக்கன்றுகளை நீங்கள் நடவு செய்கிறீர்கள் இன்றைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வந்து அதுதான் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினை. ஓ, இந்த மரக்கன்றுகள் வச்சா இதெல்லாம் நடக்கும். இப்போ பனை மரம் விதையெல்லாம் இப்போ வழியில் நடுறாங்க. பனை மரத்தை பனை மர விதையெல்லாம் வந்து ஆற்றுப்படுகையில் நடுவது ஒரு ஒரு நிகழ்ச்சியாக அரசாங்கம் செய்து கொண்டு வருகிறார்கள். அது பனை மரம் எதுக்கு யூஸ் ஆகும்னா, எப்பேற்பட்ட வறட்சி வந்தால் கூட பனை மரங்கள் காயாது. ரொம்ப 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 வறட்சி இருந்தால் தான் அந்த பனை மரமே காஞ்சு பெரிய வறட்சி இருக்குன்னு அர்த்தம். அந்த ஊர்ல டெசர்ட் ஆயிடுச்சோன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அந்த பனை மரங்கள் வந்து காயவே காயாது. அதனால ஏன்னா அதோட வேர்கள் வந்து ஆழமாக பிடித்து அந்த தண்ணீரை தேக்கிக் கொள்ளும். அந்த வேர்கள் தண்ணி பிடிச்சிருக்கிறதுனால அது சுற்று வட்டார பகுதி எல்லாமே கொஞ்சம் அவங்க கிணத்துல தண்ணி வரும். அதுதான் நம்ம சொல்றது. கோவில் குளங்களை சீரமைப்பதும் அதற்காக தான். கோவில் குளங்களை சுற்றி தான் நாலு வீதி இருக்கும். கோவிலை சுற்றி தான் ஊரே அமைச்சிருப்பாங்க. ஸோ நாலு மாட வீதின்னு சொல்லுவாங்க. அந்த கோவில் குளங்களை சீரமைத்தால் அந்த தண்ணி வந்து recharge, ground re ground water recharge மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அதெல்லாம் பெரிய வி- சின்ன சின்ன விஷயம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள். நம்ம வீட்டு பக்கத்தில் நம்ம பெரிய ப்ராஜெக்ட், பெரிய டேம் கட்டுறோம், பெரிய ஆஹ், ந- தண்ணீருக்காக ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறது. இந்த ப்ராஜெக்டுகளை, இந்த குட்டி குட்டி இந்த சில விஷயங்களை செய்தாலே கிரவுண்ட் தண்ணியும் நம்ம சேமிக்கலாம். மரக்கன்றுகளை வைக்கும் பொழுது மழையும் வரும், நல்ல காற்றும் கிடைக்கும். அதுதான் இந்த பகுதியில் இன்னைக்கு ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் நம்ம தொடங்க போகும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் சார்பாக கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பசுமை தாயகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் மருத்துவர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் தொடங்கப்பட்ட ஒரு என்ஜிஓ, அதாவது ஒரு ஆர்கனைசேஷன். இதில் நிறைய மரக்கன்றுகளையும் ஏரி குளங்களையும் தூர்வாரி செய்திருக்கிறோம். அதே காவேரி காப்போம், பாலாறு காப்போம் போன்ற வாட்டர், தண்ணி எப்படி காப்பது, தண்ணீர் பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது ச- அப்படின்ற விஷயங்களை வந்து பைக் ரேலி மூலமாகவே நாங்கள் நடைபயணம் மூலமாக நிறைய மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. காவிரி காப்போம், பாலாறு காப்போம், வைகை காப்போம், தாமிரபரணி காப்போம் என்பதெல்லாம் வந்து தண்ணீரை எப்படி நம்ம காக்க வேண்டும் என்பதற்கான ஒரு நிகழ்ச்சிகள். இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரு வருகிறோம். அதனால தான் ம- பசுமை தாயகம் வந்து யுனைடெட் நேஷன்ஸால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு என்ஜிஓ. யுனைடெட் நேஷன்ஸ்ல இனிமேல் எங்களால் போய் பேச முடியும். ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் ஜெனீவால இப்போ கூட மீட்டிங் வருது அக்டோபர் ஒன்றாம் தேதி. நான் வாய்ப்பு இருந்தால் நான் பேசுகிற மாதிரி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கிறது. ஜெனீவால ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் பேசியிருக்கிறோம் பசுமை தாயகம். அதே போல் நியூயார்க்கில் யுனைடெட் நேஷன்ஸில் பேசக்கூடிய ஒரு அமைப்பு. ஏனென்றால் பசுமை தாயகம் அத்தனை நிகழ்ச்சிகளை நாங்கள் வந்து இந்த பகுதியில் செய்திருக்கிறோம். த சென்னை சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க செய்திருக்கிறோம். The climate we want, Chennai we want போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் செய்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து அதன் ஒரு தொடர்ச்சியாக ரோட்டரி கிளப் ரோட்டரியுடன் சேர்ந்து அஹ், ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு மெகா ப்ராஜெக்டை செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுக்கெல்லாம் இதில் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். And many thanks once again Rotary Club and Ramachandra Medical College N C C wing for giving us this opportunity, Pasumai Thayagam, to uh, participate in this mega event. Uh, என்ன பேர், one lakh tree saplings plantation drive. Thank you so much. We will we will continue to do more. அதான் நன்றி, வணக்கம். Thank you.